ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் உங்களுக்கு சுப பலன்களே கிடைச்சிட்டு இருந்தது. இதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு கிடைக்க போக பலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னதான் சுப பலன் கிடைத்தாலுமே மனசுல நிம்மதின்றது கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் மனதளவில் ரொம்ப இழப்புகளை ஏற்படுத்திட்டு இருக்குதுங்க. உங்கள் மனசை வந்து ரொம்ப கவலைப்படுத்துகிற அளவுக்கு தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே உங்கள் மனசை பாதிக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. காரணம், பொருளாதார இழப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் அவ்வளவு பெரிய இழப்புகளை எல்லாம் சந்திச்சிட்டு இருக்கீங்க. அது என்னன்னா, ஒன்று மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லை சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை குடுக்கல் வாங்கல் பணம் எங்கேயாவது கொடுத்து நீங்கள் ஏமாந்தவங்களா இருக்கலாம். காரணம் என்னன்னா, உங்களுக்கு நடந்த அந்த அத்தனை கிரகங்களுமே உங்களுக்கு அப்படிப்பட்ட கிரக நிலவரத்தை ஏற்படுத்திட்டு இருந்துச்சுங்க. இப்பொழுது நீங்கள் வந்து பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதே சூழ்நிலை தான் கொஞ்சம் ஏற்பட்டுக்கிட்டு வரப்போகுதுங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களை நீங்கள் உற்று கவனிக்கணுங்க. அப்படியே வெள்ளந்தியாக பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் இந்த மாதமும் உங்களுக்கு இருக்கும். இவ்வளவு நாளாக யாராலெல்லாம் பிரச்சனை வந்ததோ அத்தனையும் திருப்பி திருப்பி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலை காலகட்டம் இப்போ இருக்குது. ஏன்னா மார்ச் மாதமே உங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. இப்போ பிப்ரவரி மாதம் ஒரு நடுநிலையாக போகுது, அப்படியே அமைதியாக போயிட்டுருக்கும். இந்த சூழ்நிலையை நீங்கள் வந்து சரியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே அப்படியே உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இப்பயே நீங்கள் பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏழரை தொடங்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து இன்னும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, பிப்ரவரி மாதத்தை நீங்கள் முழுசாக அழகாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஏமாற்றத்தை இவ்வளவு நாளாக கொடுத்தவங்க இப்பயும் அதை தான் செய்வாங்க. அதே போல் உங்கள் முகத்துக்கு முன்னாடி உங்களை எப்படியெல்லாம் நல்லவங்க, வல்லவங்க, ரொம்ப சூப்பர் அப்படியெல்லாம் உங்களை பாராட்டிட்டு பின்னாடி போயிட்டு உங்களுக்கு துரோகம் நினைப்பாங்க. உங்களை பற்றி தவறாக செய்தியை பரப்பி அதனால் உங்களுக்கு அவமானத்தை தேடி தருவாங்க. இப்போ வரைக்குமே அது நடந்தாலும் இதே தான் இந்த பிப்ரவரி மாதமும் நடக்க இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இது. மன நிம்மதின்றது மருந்துக்கு கூட இல்லை சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த நிலைமையில நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு கால நிலவரம் சரியான அமைப்பு இல்லாததுக்கு காரணம் கூட இருக்கிறவங்க. கூட கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கூட நீங்கள் வந்து அடுத்தது அவங்களுக்கு நீங்கள் மேலே எந்திரிக்கிற அளவுக்கு வரும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உங்களை வந்து எழுப்பவே விட மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னே ஓடி போயிட்டு நீங்கள் கை தூக்கி விடுறீங்க. அது நல்லது தான், இருந்தாலுமே அது உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்துருங்க. அவங்க உங்களுக்கான நல்லதை அவங்க நினைக்கவே இல்லை. யாருக்கெல்லாம் எந்த உதவியெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த உதவி உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. அந்த எண்ணத்தோட செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது.
கேவலத்திலையும் கேவலமாக உங்களை பேசினவங்க கூட ஆனால் உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்கும் பொழுது நீங்கள் அதை மனசளவில் எடுத்துக்காம உடனே அவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சிருவீங்க. இது உங்களோட இன் இனிமையான ஒரு மனசு, அதாவது அன்பான பஞ்சு போல பூ மாதிரின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மனசு உள்ள உங்களுக்கு மற்றவங்க கஷ்டத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்திக்குவீங்க. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பெரிய அப்படியே ஸ்ட்ராங்கான மனசு இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் தாங்கிக்குவீங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அப்படியே கண்ணீர் விட்டு நீங்கள் தான் முதல்ல அழுவீங்க. அவங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை, எதனால் பிரச்சனைலாம் யோசிக்க மாட்டீங்க. பிரச்சனை வந்துடுத்தே, என் கூட இருந்தவங்களுக்கு பிரச்சனையாச்சே அப்படின்ற வருத்தத்தை மட்டும் நீங்கள் வந்து தாங்கிக்கிறீங்க. இது உங்களுக்கு இன்னும் பலகீனத்தை ஏற்படுத்திட்டு இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் எது பேசினாலுமே அவங்க வந்து தப்பாக எடுத்துக்குவாங்க. உங்கள் கூட இருக்கிறாங்க பார்த்தீங்களா நல்லவங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, தப்பாக எடுத்துக்கிட்டு உங்களை வேறு விதமாக திரிச்சு விட்டு உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல குணத்தை கூட தப்பாக அவங்க சொல்லுவாங்க. இதனால் மற்றவங்க வந்து உங்களை கண்டு காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தாங்க ஆகணும். மனசளவுலையும் சரி, ஒரு ஒரு அளவுக்கு மேலே பிரச்சனை வருதா அதை ஏற்றுக்கோங்க. அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அது பிரச்சனை பிரச்சனை நினைக்கும் பொழுது தான் அது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குதுங்க. அதே போல் உங்கள் கூட இருந்தவங்க மற்றவங்க சொன்ன பேச்சை கேட்டு நம்பி உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அது வந்து அவங்களுக்கு புரியவே இல்லை. நீங்கள் இப்படி சொல்லியிருப்பீங்களான்னு அவங்க யோசிக்கவே இல்லை. இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லும் பொழுது உடனே உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. இது உங்களுக்கு இன்னும் ஒரு இழப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குதுங்க. உங்கள் கூட இருக்கும் உறவுகளுக்கு ஆதாயம் தேடணும்னா உங்களை பலிகடா ஆக்கிடுறாங்க. உங்களை வச்சு மற்றவங்க கிட்ட அவங்க ஆதாயத்தை தேடிக்கிறாங்க. ஆனால் உங்களை அதில் பலிகடா ஆக்கி உங்களை அசிங்கப்படுத்தி உங்களை அவமானப்படுத்தி உங்களை மட்டம் தட்டி உங்கள் வாழ்க்கையை சிதைச்சு அவங்க மேலே வரணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. ஏன்னா இதுதான் இவ்வளவு நாள் உங்களுக்கு நடந்துட்டு வந்த ஒரு நிகழ்ச்சி. எல்லாத்தையும் வந்து உங்கள் தலை மேலே போட்டுட்டு அவங்க மற்றவங்க கிட்ட வந்து நல்ல பேர் எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு வேணுன்ற காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. அதே போல் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்களை கூட உங்களுக்கு தராமல் அவங்க எடுத்துக்கணும்னா எப்படி எப்படி ஆதாயம் தேடணும்னு முயற்சி பண்ணி அப்படியெல்லாம் செஞ்சு அவங்க எடுத்துக்கிட்டு உங்களை வெட்டியாக நிறுத்தி விட்டுருவாங்க. தெருவில் நிறுத்தாத குறை தான். தெருவுலேயே நிறைய பேர் வந்து நின்னே போயிருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம், உங்களோட குணம் அவங்களுக்கு முக்கியமே கிடையாதுங்க. உங்களை வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு உங்களை வச்சு அவங்க காரியத்தை சாதிச்சுக்கிட்டு உங்களுக்கே ஒன்றும் இல்லாமல் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்திட்டு உங்களுக்கு கெட்ட பேரை எடுத்து கொடுத்துட்டு அவங்க ரொம்ப தெய்வீகமாக நிற்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆட்கள் யாருன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிங்க. யோசிச்சுட்டு அவங்கள ஒதுக்கி வச்சால்தாங்க இனி வரும் காலங்கள் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். இல்லைன்னா இதே கஷ்டத்தையும் இதே துன்பத்தையும் இதே அவமானத்தையும் நீங்கள் எவ்வளோ நாள் தாங்க போகிறீங்களோ தாங்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருங்க.
விட்டு கொடுக்கலாம், தப்பு கிடையாதுங்க. அதுக்காக கெட்டு போய் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அதை தான் செஞ்சிட்ருக்கீங்க இப்போ வரைக்கும். கெட்டு போயிட்டு நீங்களே ரொம்ப கெட்டு போயிட்டு ஆனால் அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு விட்டு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? அவங்க என்றைக்குமே உங்களை தலைமையெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஆட போகிறவங்க கிடையாது. எதுக்காகங்க? அவங்க வாழணும்னா அவங்கள வாழ்ந்துக்க சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையை கெடுத்து அவங்க வாழறாங்கன்னு நல்லா தெரிஞ்சும் நீங்கள் விட்டு கொடுத்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தாங்க பலகீனத்தை ஏற்படுத்துது. அதே போல் இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு கிரக நிலவரம் சரியில்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னும் அவங்க வந்து பிரச்சனையை கொடுத்து இன்னும் உங்களை மேலும் மேலும் பலகீனமாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் உங்கள் கூட இருக்கக்கூடிய துணைகள் வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கணவனாக இருந்தால் மனைவி பிரிவாங்க, மனைவியாக இருந்தால் கணவன் பிரிவாங்க. அதே போல் பிள்ளைகள் ரொம்ப இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தா பிள்ளைகள். வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் உங்களை விட்டு நிச்சயமாக பிரிவாங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் செய்யும் பொழுது இவங்க இங்கே துன்பப்படுறாங்க இல்லையா, கஷ்டப்படுவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சிக்காம மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு அவங்க ஏதோ உங்களுக்கு பெருசாக சாதிக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க தாங்க உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அதாவது உங்கள் குடும்பம் தான். மிச்சப்படி உங்களோட சொந்தக்காரங்களை, உற்றார் உறவினர், நண்பர்கள்லாம் உங்களை வந்து அப்படியே தாங்குவாங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. காரணம் என்னன்னா அவங்கெல்லாம் அவங்களோட ஆதாயத்திற்காக மட்டும்தான் உங்க கூட பழகிட்டு இருக்கிறாங்க. மற்றவர்களோட நலனை நீங்கள் அவ்வளோ கருத்தில் எடுத்து அவங்க இப்படி இருக்காங்க, இதை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள மேலே ஏற்றி விடுறதுக்காகவே நீங்கள் இருக்கிறீங்க. போதுங்க, ஏற்றி விட்ட வரைக்கும் போதும். இனி நீங்கள் ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, அதை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ஊரில் இருக்கவங்க கிட்ட நீங்கள் நல்ல பேர் எடுக்க முடியாதுங்க. நீங்கள் என்னதான் செய்தாலுமே அவங்களோட புத்தி உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தாங்க. ஆனால் உங்க உங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து இனிமையாவோ சந்தோஷமாவோ பேசும் பொழுது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு தான் இன்னைய வரைக்கும் இருக்கீங்க. இனிமேவும் அப்படியே தான் எடுத்துகிட்டு போவாங்க. யாராக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தை தாண்டி மற்றவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் வந்து தூரம் விலகி நிற்கிறது நல்லது. இனி வரும் காலகட்டம் ரொம்ப கஷ்டமான காலகட்டம். யோசிச்சு யோசிச்சு பழகினால் ஒழிய உங்களால் எதையும் சாதிக்க முடியாது. உங்களை மேலே வளர விட மாட்டாங்க, உங்களை முன்னேற விட மாட்டாங்க. உங்களை கீழே தூக்கி கீழே போடுறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்கள் கடமை, உங்கள் பொறுப்பு. இது வந்து வாழ்க்கையில் மனுஷனாக பிறந்தா ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தாங்க ஆகணும். அவங்க தான் கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாங்கல்ல, இவ்வளவு நாளாக கற்றுக்கிட்டு தான் இருந்துட்டு இருக்கீங்கல்ல. இப்போ நான் சுதாரிச்சுக்கோங்க, சுதாரிச்சுக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. இப்பையும் நான் இப்படித்தான் இருப்பேன், இல்லை அவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஏமாற போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க. பாதிக்கப்பட போகிறது உங்கள் குடும்பமாக தான் இருக்கும். இதனால் அந்த குழந்தைங்க கஷ்டப்படுறதை நீங்கள் தான் பார்ப்பீங்க. அது உங்கள் மனசை இன்னும் பாதிக்க வச்சிருங்க, பைத்தியமே பிடிக்க வச்சிரும். அதனால ஜாக்கிரதையாக இருங்க. தயவு செய்து எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தை மட்டும் நம்புங்க, உங்கள் குழந்தைங்களை மட்டும் நம்புங்க. இப்படி நம்பி வரும்பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல் பணம் குடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா ஒரு தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட ஒரு கையெழுத்துனா வாங்கிக்கிட்டு கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் ஏமாறத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளவு நாள் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் இப்போ ஏதோ கொஞ்சம் காசு பணம் வரும்பொழுது மற்றவங்களுக்கு எடுத்து செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு கையில் இருக்கிறத விட்டுடாதீங்க. பத்து ரூபாய் வந்தாலும் எடுத்து தூக்கி தானம் தர்மம் பண்ணுற ஆள் நீங்கள் தான். வேணாம், உங்கள் குடும்பத்தை பாருங்கள். நீங்கள் தானம் தர்மம் பண்ணிட்டு உங்கள் பிள்ளையையும் உங்கள் குழந்தைங்களையும் அவங்க கிட்ட கையேந்த வைக்கிற நிலைமையை நீங்கள் ஏற்படுத்தி விடாதீங்க. தயவு செய்து உங்களோட யோசனையை நல்லபடியாக வச்சுக்கோங்க. நல்ல அறிவாளியாக நீங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். ரொம்ப மற்றவங்களுக்காக இலகுன மனசாக இருக்கிறவங்க, மற்றவங்க கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, உங்கள் குடும்பத்தையும் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கான வழிவகைகள் அத்தனையும் கிடைச்சிருங்க. அதே போல் அவங்க சொல்கிற பேச்சை கேளுங்க. உங்கள் குடும்பத்தார் சொல்லும் பேச்சை கேட்டு அதன்படி நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடைசி வரைக்கும் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் தான், உங்கள் குழந்தைகள் தான். கணவனாக இருந்தால் மனைவி தான் வருவாங்க, மனைவியாக இருந்தால் கணவன் தான் வருவாங்க. அதை விட்டுட்டு வேற யாரும் வந்து நிற்பாங்கன்னு நினைக்காதீங்க. அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. அதே போல் இரவுல நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதனால உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மனக்குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தூக்கம் வராமல் இருக்கும். வேணாம், அந்த குழப்பத்தை தூக்கி எடைய போட்டுட்டு எப்படியா இருந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நடக்கட்டும் நடக்கட்டும்னு சொல்லிட்டு இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நிம்மதியை அடையறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு நாள் உங்களுக்காக பொழுது வெடியுன்ற நம்பிக்கையிலேயே இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு காலகட்டம் நல்ல காலகட்டம் வரும்பொழுது சிறப்பாக வாழ்வீங்க. எத்தனை பேர்லாம் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ, எத்தனை பேர்லாம் உங்களை சுயநலத்துக்காக பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நாள் பதில் சொல்லுவீங்க. அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் தெம்பா இருக்கணும்னா அறிவை பயன்படுத்துங்க. கொஞ்சம் உங்களோட கால நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதன்படி நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களோட உடல் அமைப்பையும் அழகாக பார்த்துக்கோங்க. உடல் உபாதைகள் ஏதாவது வருதா உடனடியாக மருத்துவர் அணுகுங்க. அலட்சியம் காட்டாதீங்க. எப்பயுமே இந்த மேஷராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டீங்க. அதை வளர்த்து விட்டுட்டு அப்புறம் போய் நீங்கள் போய் காமிக்கும் பொழுது அதை யார் தாங்கிறது? வேணாம். ஒரு பிரச்சனை வருதா உடனடியாக போயிட்டு உடல் உபாதை ஆ ஆன உடனே மருத்துவரை பார்க்கறது ரொம்ப சிறப்பான ஒன்றுங்க. அதே போல் அவங்க கொடுக்கக்கூடிய மருந்துகளை அலட்சியப்படுத்தாமல் அந்தந்த வேலைக்கு சாப்பிடுங்க. அதே போல் நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. மனசை கஷ்டப்படுத்திட்டு வயிற்றை வந்து காய வைக்காதீங்க, வேண்டாம். அது என்னைக்கா இருந்தாலும் சரியாயிடும். மனசு தெம்பா இருக்கணும்னா நம்ம வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. அதே போல் ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க.
ஏன்னா ஏற்கனவே இதை மாதிரி வேலைகள் எல்லாம் செஞ்சு வச்சுருப்பீங்க. நிறைய இடத்துல கடனை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க. கடங்காரங்க உங்ககிட்ட வந்து காசு கேட்பாங்க, அவங்கள விட்டுடுவாங்க. ஏன்னா நீங்கள் தான் ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க, நீங்கள் தான் வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க. இதனால் எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. இனிமே அதை தடுத்துக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. காலகட்டம் சரியான அமைப்பு ஏற்படாத வரைக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடியே உஷாராக இருங்க. இவ்வளவு நாள் துன்பப்பட்டது வேற, இப்போ இந்த துன்பத்தோட இன்னும் கிரக நிலவரம் சரியில்லாத பொழுது இன்னும் அதிகமான துன்பம் ஏற்படும். ஜாக்கிரதையா இருங்க. இது எந்த கிரகமும் உங்களை எதுவும் பண்ணக்கூடாதுன்னா உங்களோட வேலைகள் ஒன்று ஒன்று சிறப்பாக இருக்கணுங்க. சும்மா ஏனோ தானோன்னு அலட்சிய போக்குல நீங்கள் செஞ்சீங்கன்னா கஷ்டம்தாங்க. இவ்வளவு நாள் அப்படி தானே இருந்தீங்க, இதை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, சரியாயிடும். அதே போல் உங்களுக்கு என்ன கடமைன்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக பார்த்துக்கிட்டு வாங்க. நடுவில் என்ன செய்கிறோம், இப்போ என்ன செய்கிறோம், முன்னாடி என்ன செய்தோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் கரெக்டாக இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய போகிறோன்ற வழிவகையை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. குறைந்தபட்சம் இன்னும் ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகள் உங்களுக்கு வந்து சிறிய சிறிய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை மாதிரியே எல்லா பிரச்சனையும் இருக்குன்னா இருக்காதுங்க. இந்த பிரச்சனையை விட ஜாஸ்தியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது இதையே உங்களால் தாங்கிக்க முடியாத நிலைமையில அவஸ்தைப்படுறீங்க. இதை வேற நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சி நீங்கள் எது என்ன பிரச்சனை வரப்போகுதுலாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அதனால நாம சரியாக இருப்போம். அதையும் மீறி வந்தால் இறைவன் ஒருவன் இருக்கிறான் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு அவங்க பாதத்தில் நம்ம சரணடைஞ்சிருவோம். மேஷராசிக்காரர்கள் எல்லாத்தையும் யோசித்து செயல்படும் பொழுது அனைத்தும் சிறப்பாக ஆயிடுங்க. அதே போல் சிந்தனையையும் செயலையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டுட்டு போகிறது உங்கள் திறமையிலையும் உங்கள் கையிலையும் தான் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.